இந்த வீடியோவின் கண்டென்ட் என்று சொல்வது கடந்த அர்த்த இரவு முதல் அமெரிக்காவில் ஏற்படுத்திய இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் கனேடியன் கனடா சில ப்ராடக்ட்ஸுடன் தொடர்புடையது. என்னுடைய பல சிநேகிதர்களும் எனக்கு மெசேஜ் அனுப்பினார்கள், இது எவ்வளவு பிரச்சனை உண்டாக்குகிறது என்று. அதனோடு தொடர்பு படுத்தி நான் கொஞ்சம் அமர்ந்து வாசிக்கவும் இதை பற்றி படித்து புரிந்து கொள்ளவும் செய்தேன். மிக அதிகமாக கனேடியன் எக்கானமி எப்படி பாதிக்கப்படும், அதன் பிறகு நான் யுஎஸ் எக்கானமிக்கு இதன் செட்பேக் என்னவென்று சொல்லலாம். இதன் முடிவில் முக்கியமாக கனடாவின் இந்த இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் என்று சொல்வது ஒரு காரணத்தினாலும் எக்ஸ்பெக்ட் செய்யப்படவில்லை ட்ரம்ப் இப்படி செய்வார் என்று. காரணம், அமெரிக்காவில் இதேபோல் ஒரு இந்த இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் என்று சொல்வது பிராக்டிக்கல் ஏற்படுத்தும் என்று கனடாவுக்கு ஒரு பிரதீட்சையும் இல்லை, அங்குள்ள மக்களுக்கும். பக்ஷே இப்பொழுது கிரவுண்ட் ரியாலிட்டியில் உள்ளது. அதாவது இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் ஓன் கோயிங் ப்ரோசஸில் உள்ளது. இப்போது நான் அமர்ந்து கொஞ்சம் கிராபிக்ஸ் தயாரித்தேன். இது சொல்வதற்கு முன் ஒரு விஷயம் நான் சொல்லுகிறேன். நான் ட்ரெயின்ட் எக்கனமிஸ்ட் அல்ல, நான் ஒரு சிம்பிள் ஹம்பிள் ஜேர்னலிஸ்ட் ஆகும். பக்ஷே இதனோடு தொடர்பு படுத்தி அமர்ந்து நிறைய வாசிக்கவும் புரிந்து கொள்ளவும் செய்து முடித்த பிறகுதான் down the line six months ஆகும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆறு மாதம். ஆறு மாதத்திற்கு எப்படியாயிருக்கும் கனடாவில் உண்டாகும் மாற்றங்கள், அதற்காகவே மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. காரணம், ஜாப் மட்டுமல்ல, எக்கானமி, இன்ஃப்ளேஷன், அங்கு படிக்க சென்றுள்ள ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்தர் அவர்களின் ஃபியூச்சர் எக்கானமி, இன்ஃப்ளேஷன், கனேடியன் டாலரின் டிப்ரீஷியேஷன் எல்லாம் மேட்டர் செய்யும். இதனோடு தொடர்பு படுத்தி கனடா அமெரிக்காவுக்கு ரிட்டாலியேஷனாக ரெசிப்ரோகல் இருபத்தைந்து சதமானம் பலவற்றிற்கும் அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று கனேடியன் பிரைம் மினிஸ்டர் சொல்லி முடித்தார். அப்போது அமெரிக்காவை எப்படி பாதிக்கும், அதுவும் இதன் முடிவில் நான் சொல்லலாம். இல்லையென்றால் அதனோடு தொடர்பு படுத்தி வேறொரு வீடியோ செய்யலாம், இது எப்படி அமெரிக்காவை பாதிக்கப் போகிறது என்று. முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, கனடாவில் டவுன் the line, அதாவது இன்று முதல் ஆறு மாதத்திற்குள் டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட், அந்த நேரடியான எம்ப்ளாய்மெண்ட் ஆறு மாதத்திற்குள் தோராயமாக நான்கு லட்சம் பேருக்கு டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் இழக்கப்படுகிறது. அதாவது நேரடியான அவர்களின் வேலை இழக்கப்படுவது. அது உறுதியாக கனடாவை பாதிக்கும், பெரிய முறையில் பாதிக்கும். இதனோடு தொடர்பு படுத்தி பார்த்தால் இந்த திடீரெல்ல கட்டுப்படுத்தப்படுவது கிராஜுவலாக ஒரு மாதம் கழிந்த பிறகு அவர்களுக்கு தெரியும், இந்த நடத்துகிற கம்பெனி இப்போது ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனி ஆனாலும் அக்ரிகல்ச்சர் ஆனாலும் மற்ற மானுஃபேக்சரிங் கம்பெனிகள் ஆனாலும் இவர்களுடைய எல்லாம் கனடாவின் மிகப்பெரிய, அமெரிக்காவின் மிகப்பெரிய ட்ரேட் பார்ட்னர் என்று சொல்றது கனடா ஆகும். கனடாவின் எண்பது சதமானம் எக்ஸ்போர்ட் என்று சொல்வது அமெரிக்கா ஆகும். நீங்கள் அந்த சைஸ் ஆஃப் எக்கானமி பாருங்கள். ஒரு நாட்டின் எண்பது சதமானம் எக்கானமி என்று சொல்வது அமெரிக்காவை டிபெண்ட் செய்கிறது.
அதற்குள் ஸ்பெசிபிக் ஆக சில பொருட்களுக்கு இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் ஏற்படுத்தும் போது கனடாவில் பெரிய ஆட்டோமொபைல் கம்பெனி உள்ளது. அதன் ஸ்பேர் பார்ட்ஸின் கம்பெனி உள்ளது. நல்ல ஹியூஜ் கம்பெனி ஆகும். இவை எத்தனையோ வருடங்களாக தொடர்கிறது. ஏவியேஷனின் ஸ்பேர் பார்ட்ஸ் உருவாக்கும் கம்பெனிகள் உள்ளன. ஆயில் பேஸ்ட் உள்ளது. காரணம் உண்மையில் ஆயில் உள்ள நாடு ஆகும். இங்கு எல்லாம் கிரிப்பில் செய்யப்பட்டது. கிரிப்பில் என்ற வார்த்தை தானே கனேடியன் பிரைம் மினிஸ்டர் யூஸ் செய்துள்ளார். கனேடியன் எக்கானமி கிரிப்பில் டவுன் தகர்ந்து போகும். என்னுடைய ஒரு ப்ரெடிக்ஷன், இந்த நான்கு லட்சம் வேலை டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் போகும்போது இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் அது பத்து முதல் பன்னிரண்டு லட்சம் வரை வேலை போகும். நான் இந்த சொன்ன டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் இரண்டும் இரண்டு ஆகும். அப்படி ஒரு நிலைமை வருகிறது என்றால் நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, இது நேற்று மிட்நைட் கொண்டு கனடாவின் மற்றும் உலக பல நாடுகளின் ஸ்டாக் மார்க்கெட் பொடிந்தது. எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆகும் இன்டெக்ஸ் குறைந்தது. காரணம் இந்த டாரிஃப் மட்டுமே. இந்த முறையிலான ஒரு மாற்றம் கனடாவில் வருகிறது என்றால் நான் மிக துல்லியமாக எனது அனாலிசிஸ், அதாவது கிராபிக்ஸ் பார்த்தால் சொல்ல முடியும், கனேடியன் எக்கானமியும் கனடாவும் ரிசெஷனுக்குள் போகின்றன. இல்லை என்றால் அமெரிக்கா பல கன்செஷன் கொடுக்க வேண்டி வரும். ரிசெஷன் என்ற வார்த்தை தானே பயன்படுத்தப்படுகிறது. காரணம் டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் நான்கு லட்சம், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் தோராயமாக பத்து பன்னிரண்டு லட்சம். எப்படி ஒரு நாட்டிற்கு பிடித்து நிற்க முடியும்? அதுபோல கனடாவின் ஜிடிபி என்று சொல்வது பயங்கரமாக ஷார்ப்பாக டிக்ளைன் செய்யும். குரோத் எங்கும் காண்பிக்க முடியாது. காரணம் இந்த ஆறு மாதத்திற்கும் என்ன குரோத் காண்பிக்க முழுமையாக எக்ஸ்போர்ட் இல்லாமல் முடியும் போது. பின்னர் இவர்களுக்கு இந்த கனேடியன் டாலர் அதன் டிப்ரீஷியேஷன் என்று சொல்வது நாற்பத்தாறு சதமானம் ஆகும். நாற்பத்தாறு முதல் அறுபத்தைந்து சதமானம் ஆகும் டிப்ரீஷி கனேடியன் டாலரின் வால்யூ பீமமாக. காரணம் இது கிரவுண்ட் ரியாலிட்டி ஆகும். இன்ஃப்ளேஷன் ஹை ஆகும். தோராயமாக அறுபத்தெட்டு சதமானம் இன்ஃப்ளேஷன் உண்டாகும். அதாவது ஒரு பொருட்கள் சாதாரண மக்களும் வாங்க முடியாத முறையில் ஆகும். ஸ்பெண்டிங் என்று சொல்வது பயங்கரமாக ஷோர்ட் செய்யப்படும். மக்கள் பணம் ஸ்பெண்ட் செய்ய மாட்டார்கள். பணம் ஸ்பெண்ட் செய்யவில்லை என்றால் எக்கானமி ஆக்டிவ் ஆகாது. இது பலவற்றை டிபெண்ட் செய்து டிபெண்ட் செய்து இது போகிறது. அதாவது எல்லா செக்டரையும் பாதிக்கும். மிக அதிகமாக ஆயில் செக்டரை பாதிக்கும். காரணம் ஆயிலை அவர்கள் இந்த சொல்வது போல் ஆயிலின் காலும் இவர்கள் இந்த சொல்வது போல் நிறையவற்றை காட்டும்போது திடீரென ஆறா கனடாவின் ஆயில் வாங்குவது, இதற்கு ஆறா சப்ஸ்டிடியூட் செய்கிறார்கள். இவையெல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்டாக நாம் சிந்திக்கும் போது புரிந்து கொள்ள வேண்டியவை. இனி அடுத்தது எடுகேஷனின் விஷயம் சொல்லலாம். அதாவது இங்கிருந்து அங்கு படிக்க சென்றவர்கள், அங்கு படிக்கும் மாணவர்கள், இங்கிருந்து அங்கு படிக்க சென்றவர்களுக்கு இந்த ட்ரைனிங் மற்றும் புரோகிராம் உண்டாகாது.
ஒரு வருடம் கழிந்த பிறகே வெளியே சென்று வேலை செய்ய வேண்டும். அந்த வேலை முழுமையாக இல்லாமல் ஆகிவிடும். காரணம், மற்றவர்களுக்கு வேலை இல்லை. அவர்கள் என்ன வேலை செய்வார்கள்? இவர்களுக்கு வேலை இல்லாமல் ஆகிவிடும். அதுபோல இன்ஸ்டிடியூஷன்களுக்கு கொடுக்கும் அங்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும் ஃபண்டிங் உள்ளது. அது முழுவதும் எடுத்து கைவிடப்படும். அதாவது அங்கு இன்ஸ்டிடியூஷன்களும் கனடாவிலும் எடுகேஷன் படிக்க செல்லும் மாணவர்களுக்கு, வெளியே இருந்து வருவோருக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட ஹியூஜாக ஃபீஸ் கொடுக்க வேண்டி வரும். இந்த வீடியோவின் கண்டென்ட் என்று சொல்வது, கடந்த அர்த்த இரவு முதல் அமெரிக்காவில் ஏற்படுத்திய இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் கனேடியன் கனடா சில ப்ராடக்ட்ஸுடன் தொடர்புடையது. என்னுடைய பல சிநேகிதர்களும் எனக்கு மெசேஜ் அனுப்பினார்கள், இது எவ்வளவு பிரச்சனை உண்டாக்குகிறது என்று. அதனோடு தொடர்பு படுத்தி நான் கொஞ்சம் அமர்ந்து வாசிக்கவும் இதை பற்றி படித்து புரிந்து கொள்ளவும் செய்தேன். மிக அதிகமாக கனேடியன் எக்கானமி எப்படி பாதிக்கப்படும், அதன் பிறகு நான் யுஎஸ் எக்கானமிக்கு இதன் செட் பேக் என்னவென்று சொல்லலாம். இதன் முடிவில் முக்கியமாக கனடாவின் இந்த இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் என்று சொல்வது ஒரு காரணத்தினாலும் எக்ஸ்பெக்ட் செய்யப்படவில்லை ட்ரம்ப் இப்படி செய்வார் என்று. காரணம், அமெரிக்காவில் இதே போல் ஒரு இந்த இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் என்று சொல்வது பிராக்டிக்கல் ஏற்படுத்தும் என்று கனடாவுக்கு ஒரு பிரதீட்சையும் இல்லை, அங்குள்ள மக்களுக்கும். பக்ஷே இப்போது கிரவுண்ட் ரியாலிட்டியில் உள்ளது. அதாவது இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் ஓன் கோயிங் ப்ரோசஸில் உள்ளது. இப்போது நான் அமர்ந்து கொஞ்சம் கிராபிக்ஸ் தயாரித்தேன். இது சொல்வதற்கு முன் ஒரு விஷயம் நான் சொல்லுகிறேன். நான் ட்ரெயின்ட் எக்கனமிஸ்ட் அல்ல. நான் ஒரு சிம்பிள் ஹம்பிள் ஜெர்னலிஸ்ட் ஆகும். பக்ஷே இதனோடு தொடர்பு படுத்தி அமர்ந்து நிறைய வாசிக்கவும் புரிந்து கொள்ளவும் செய்து முடித்த பிறகுதான் down the line six months ஆகும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆறு மாதம். ஆறு மாதத்திற்கு எப்படியாயிருக்கும் கனடாவில் உண்டாகும் மாற்றங்கள்? அதற்காகவே மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. காரணம், ஜாப் மட்டுமல்ல, எக்கானமி இன்ஃப்ளேஷன், அங்கு படிக்க சென்றுள்ள ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்தர் அவர்களின் ஃபியூச்சர் எக்கானமி, இன்ஃப்ளேஷன், கனேடியன் டாலரின் டிப்ரிசியேஷன் எல்லாம் மாட்டர் செய்யும். இதனோடு தொடர்பு படுத்தி கனடா அமெரிக்காவுக்கு ரிட்டாலியேஷனாக ரெசிப்ரோகல் இருபத்தைந்து சதமானம் பலவற்றிற்கும் அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று கனேடியன் பிரைம் மினிஸ்டர் சொல்லி முடித்தார். அப்போது அமெரிக்காவை எப்படி பாதிக்கும்? அதுவும் இதன் முடிவில் நான் சொல்லலாம். இல்லையென்றால் அதனோடு தொடர்பு படுத்தி வேறொரு வீடியோ செய்யலாம், இது எப்படி அமெரிக்காவை பாதிக்கப் போகிறது என்று. முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, கனடாவில் டவுன் the line, அதாவது இன்று முதல் ஆறு மாசத்திற்குள் டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட், அந்த நேரடியான எம்ப்ளாய்மெண்ட் ஆறு மாசத்திற்குள் தோராயமாக நான்கு லட்சம் பேருக்கு டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் இழக்கப்படுகிறது. அதாவது நேரடியான அவர்களின் வேலை இழக்கப்படுவது.
அது உறுதியாக கனடாவை பாதிக்கும், பெரிய முறையில் பாதிக்கும். இதனோடு தொடர்பு படுத்தி பார்த்தால் இந்த திடீரல்ல கட்டுப்படுத்தப்படுவது கிராஜுவலாக ஒரு மாதம் கழிந்த பிறகு அவர்களுக்கு தெரியும். இந்த நடத்துகிற கம்பெனி இப்போது ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனி ஆனாலும் அக்ரிகல்ச்சர் ஆனாலும் மற்ற மானுஃபாக்சரிங் கம்பெனிகள் ஆனாலும் இவர்களுடையெல்லாம் கனடாவின் மிகப்பெரிய அமெரிக்காவின் மிகப்பெரிய ட்ரேட் பார்ட்னர் என்று சொல்வது கனடா ஆகும். கனடாவின் எண்பது சதமானம் எக்ஸ்போர்ட் என்று சொல்வது அமெரிக்கா ஆகும். நீங்கள் அந்த சைஸ் ஆஃப் எக்கானமி பாருங்கள். ஒரு நாட்டின் எண்பது சதமானம் எக்கானமி என்று சொல்வது அமெரிக்காவை டிபெண்ட் செய்கிறது. அதற்குள் ஸ்பெசிபிக் ஆக சில பொருட்களுக்கு இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் ஏற்படுத்தும் போது கனடாவில் பெரிய ஆட்டோமொபைல் கம்பெனி உள்ளது, அதன் ஸ்பேர் பார்ட்ஸின் கம்பெனி உள்ளது, நல்ல ஹியூஜ் கம்பெனி ஆகும். இவை எத்தனையோ வருடங்களாக தொடர்கிறது. ஏவியேஷனின் ஸ்பேர் பார்ட்ஸ் உருவாக்கும் கம்பெனிகள் உள்ளன, ஆயில் பேஸ்ட் உள்ளது. காரணம் உண்மையில் ஆயில் உள்ள நாடு ஆகும். இங்கெல்லாம் கிரீப்பிள் செய்யப்பட்டது. கிரீப்பிள் என்ற வார்த்தை தானே கனேடியன் பிரைம் மினிஸ்டர் யூஸ் செய்துள்ளார். கனேடியன் எக்கானமி கிரிப்பிள் டவுன் தகர்ந்து போகும். என்னுடைய ஒரு ப்ரெடிக்ஷன், இந்த நான்கு லட்சம் வேலை டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் போகும்போது இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் அது பத்து முதல் பன்னிரண்டு லட்சம் வரை வேலை போகும். நான் இந்த சொன்ன டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் இரண்டும் இரண்டு ஆகும். அப்படி ஒரு நிலைமை வருகிறது என்றால் நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, இது நேற்று மிட்நைட் கொண்டு கனடாவின் மற்றும் உலக பல நாடுகளின் ஸ்டாக் மார்க்கெட் பொடிந்தது. எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆகும் இன்டெக்ஸ் குறைந்தது. காரணம் இந்த டாரிஃப் மட்டுமே. இந்த முறையிலான ஒரு மாற்றம் கனடாவில் வருகிறது என்றால் நான் மிக துல்லியமாக எனது அனாலிசிஸ், அதாவது கிராபிக்ஸ் பார்த்தால் சொல்ல முடியும், கனேடியன் எக்கானமியும் கனடாவும் ரிசெஷனுக்குள் போகின்றன. இல்லையென்றால் அமெரிக்கா பல கன்செஷன் கொடுக்க வேண்டி வரும். ரிசெஷன் என்ற வார்த்தை தானே பயன்படுத்தப்படுகிறது. காரணம் டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் நான்கு லட்சம், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் தோராயமாக பத்து பன்னிரண்டு லட்சம். எப்படி ஒரு நாட்டிற்கு பிடித்து நிற்க முடியும்? அதுபோல கனடாவின் ஜிடிபி என்று சொல்வது பயங்கரமாக ஷார்ப்பாக டிக்ளைன் செய்யும். குரோத் எங்கும் காண்பிக்க முடியாது. காரணம் இந்த ஆறு மாதத்திற்கும் என்ன குரோத் காண்பிக்க முழுமையாக எக்ஸ்போர்ட் இல்லாமல் முடியும் போது. பின்னர் இவர்களுக்கு இந்த கனேடியன் டாலர் அதன் டிப்ரிசியேஷன் என்று சொல்வது நாற்பத்தாறு சதமானமாகும். நாற்பத்தாறு முதல் அறுபத்தைந்து சதமானமாகும் டிப்ரிஷி. கனேடியன் டாலரின் வால்யூ பீமமாக. காரணம் இது கிரவுண்ட் ரியாலிட்டி ஆகும். இன்ஃப்ளேஷன் ஹை ஆகும். தோராயமாக அறுபத்தெட்டு சதமானம் இன்ஃப்ளேஷன் உண்டாகும். அதாவது ஒரு பொருட்கள் சாதாரண மக்களும் வாங்க முடியாத முறையில் ஆகும். ஸ்பெண்டிங் என்று சொல்றது பயங்கரமாக ஷோர்ட் செய்யப்படும். மக்கள் பணம் ஸ்பெண்ட் செய்ய மாட்டார்கள். பணம் ஸ்பெண்ட் செய்யவில்லை என்றால் எக்கானமி ஆக்டிவ் ஆகாது. இது பலவற்றை டிபெண்ட் செய்து டிபெண்ட் செய்து இது போகிறது. அதாவது எல்லா செக்டரையும் பாதிக்கும். மிக அதிகமாக ஆயில் செக்டரை பாதிக்கும்.
காரணம், ஆயிலை அவர்கள் இந்த சொல்வது போல், ஆயிலின் காலும் இவர்கள் இந்த சொல்வது போல் நிறையவற்றை காட்டும்போது திடீரென ஆறா கனடாவின் ஆயில் வாங்குவது, இதற்கு ஆறா சப்ஸ்டிடியூட் செய்கிறார்கள். இவையெல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்டாக நாம் சிந்திக்கும் போது புரிந்து கொள்ள வேண்டியவை. இனி அடுத்தது எடுகேஷனின் விஷயம் சொல்லலாம். அதாவது இங்கிருந்து அங்கு படிக்க சென்றவர்கள், அங்கு படிக்கும் மாணவர்கள், இங்கிருந்து அங்கு படிக்க சென்றவர்களுக்கு இந்த ட்ரைனிங் மற்றும் புரோகிராம் உண்டாகாது. ஒரு வருடம் கழிந்த பிறகே வெளியே சென்று வேலை செய்ய வேண்டும். அந்த வேலை முழுமையாக இல்லாமல் ஆகிவிடும். காரணம், மற்றவர்களுக்கு வேலை இல்லை, அவர்கள் என்ன வேலை செய்வார்கள்? இவர்களுக்கு வேலை இல்லாமல் ஆகிவிடும். அதுபோல இன்ஸ்டிடியூஷன்களுக்கு கொடுக்கும் அங்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும் ஃபண்டிங் உள்ளது, அது முழுவதும் எடுத்து கைவிடப்படும். அதாவது அங்கு இன்ஸ்டிடியூஷன்களும் கனடாவிலும் எடுகேஷன் படிக்க செல்லும் மாணவர்களுக்கு, வெளியே இருந்து வருவோருக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட ஹியூஜ் ஆக ஃபீஸ் கொடுக்க வேண்டி வரும். இந்த வீடியோவின் கண்டென்ட் என்று சொல்வது, கடந்த அர்த்த இரவு முதல் அமெரிக்காவில் ஏற்படுத்திய இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் கனேடியன் கனடா சில ப்ராடக்ட்ஸுடன் தொடர்புடையது. என்னுடைய பல சிநேகிதர்களும் எனக்கு மெசேஜ் அனுப்பினார்கள், இது எவ்வளவு பிரச்சனை உண்டாக்குகிறது என்று. அதனோடு தொடர்பு படுத்தி நான் கொஞ்சம் அமர்ந்து வாசிக்கவும் இதை பற்றி படித்து புரிந்து கொள்ளவும் செய்தேன். மிக அதிகமாக கனேடியன் எக்கானமி எப்படி பாதிக்கப்படும், அதன் பிறகு நான் யுஎஸ் எக்கானமிக்கு இதன் செட் பேக் என்னவென்று சொல்லலாம். இதன் முடிவில் முக்கியமாக கனடாவின் இந்த இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் என்று சொல்வது ஒரு காரணத்தினாலும் எக்ஸ்பெக்ட் செய்யப்படவில்லை ட்ரம்ப் இப்படி செய்வார் என்று. காரணம், அமெரிக்காவில் இதேபோல் ஒரு இந்த இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் என்று சொல்வது பிராக்டிக்கல் ஏற்படுத்தும் என்று கனடாவுக்கு ஒரு பிரதீட்சையும் இல்லை, அங்குள்ள மக்களுக்கும். பக்ஷே இப்போது கிரவுண்ட் ரியாலிட்டியில் உள்ளது. அதாவது இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் ஆன் கோயிங் ப்ராசஸில் உள்ளது. இப்போது நான் அமர்ந்து கொஞ்சம் கிராபிக்ஸ் தயாரித்தேன். இது சொல்வதற்கு முன் ஒரு விஷயம் நான் சொல்லுகிறேன். நான் ட்ரெயின்ட் எக்கானமிஸ்ட் அல்ல, நான் ஒரு சிம்பிள் ஹம்பிள் ஜேர்னலிஸ்ட் ஆகும். பக்ஷே இதனோடு தொடர்பு படுத்தி அமர்ந்து நிறைய வாசிக்கவும் புரிந்து கொள்ளவும் செய்து முடித்த பிறகுதான் டவுன் the line six months ஆகும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆறு மாதம். ஆறு மாதத்திற்கு எப்படியாயிருக்கும் கனடாவில் உண்டாகும் மாற்றங்கள்? அதற்காகவே மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. காரணம், ஜாப் மட்டுமல்ல, எக்கானமி, இன்ஃப்ளேஷன், அங்கு படிக்க சென்றுள்ள ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்தர் அவர்களின் ஃபியூச்சர் எக்கானமி, இன்ஃப்ளேஷன், கனேடியன் டாலரின் டிப்ரிசியேஷன் எல்லாம் மாட்டர் செய்யும். இதனோடு தொடர்பு படுத்தி கனடா அமெரிக்காவுக்கு ரிட்டாலியேஷன் ஆக ரெசிப்ரோகல் இருபத்தைந்து சதமானம் பலவற்றிற்கும் அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று கனேடியன் பிரைம் மினிஸ்டர் சொல்லி முடித்தார். அப்படி அமெரிக்காவை எப்படி பாதிக்கும், அதுவும் இதன் முடிவில் நான் சொல்லலாம். இல்லை என்றால் அதனோட தொடர்பு படுத்தி வேறொரு வீடியோ செய்யலாம், இது எப்படி அமெரிக்காவை பாதிக்கப் போகிறது என்று. முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, கனடாவில் டவுன் the line, அதாவது இன்று முதல் ஆறு மாதத்திற்குள் டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட், அந்த நேரடியான எம்ப்ளாய்மெண்ட் ஆறு மாதத்திற்குள் தோராயமாக நான்கு லட்சம் பேருக்கு டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் இழக்கப்படுகிறது. அதாவது நேரடியான அவர்களின் வேலை இழக்கப்படுவது. அது உறுதியாக கனடாவை பாதிக்கும், பெரிய முறையில் பாதிக்கும். இதனோடு தொடர்பு படுத்தி பார்த்தால் இந்த திடீரெல்ல கட்டுப்படுத்தப்படுவது கிராஜுவலாக ஒரு மாதம் கழிந்த பிறகு அவர்களுக்கு தெரியும், இந்த நடத்துகிற கம்பெனி இப்போது ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனி ஆனாலும் அக்ரிகல்ச்சர் ஆனாலும் மற்ற மானுஃபேக்சரிங் கம்பெனிகள் ஆனாலும் இவர்களுடைய எல்லாம் கனடாவின் மிகப்பெரிய, அமெரிக்காவின் மிகப்பெரிய ட்ரேட் பார்ட்னர் என்று சொல்வது கனடா ஆகும். கனடாவின் எண்பது சதமானம் எக்ஸ்போர்ட் என்று சொல்வது அமெரிக்கா ஆகும். நீங்கள் அந்த சைஸ் ஆஃப் எக்கானமி பாருங்கள். ஒரு நாட்டின் எண்பது சதமானம் எக்கானமி என்று சொல்வது அமெரிக்காவை டிபெண்ட் செய்கிறது. அதற்குள் ஸ்பெசிபிக்காக சில பொருட்களுக்கு இருபத்தைந்து சதமானம் டாரிஃப் ஏற்படுத்தும் போது கனடாவில் பெரிய ஆட்டோமொபைல் கம்பெனி உள்ளது, அதன் ஸ்பேர் பார்ட்ஸின் கம்பெனி உள்ளது, நல்ல ஹியூஜ் கம்பெனி ஆகும். இவை எத்தனையோ வருடங்களாக தொடர்கிறது. ஏவியேஷனின் ஸ்பேர் பார்ட்ஸ் உருவாக்கும் கம்பெனிகள் உள்ளன, ஆயில் பேஸ்ட் உள்ளது. காரணம் உண்மையில் ஆயில் உள்ள நாடு ஆகும். இங்கு எல்லாம் கிரிப்பில் செய்யப்பட்டது. கிரிப்பிள் என்ற வார்த்தை தானே கனேடியன் பிரைம் மினிஸ்டர் யூஸ் செய்துள்ளார். கனேடியன் எக்கானமி கிரிப்பிள் டவுன் தகர்ந்து போகும். என்னுடைய ஒரு ப்ரெடிக்ஷன், இந்த நான்கு லட்சம் வேலை டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் போகும்போது இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் அது பத்து முதல் பன்னிரண்டு லட்சம் வரை வேலை போகும். நான் இந்த சொன்ன டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ரெண்டும் இரண்டு ஆகும். அப்படி ஒரு நிலைமை வருகிறது என்றால் நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, இது நேற்று மிட்நைட் கொண்டு கனடாவின் மற்றும் உலக பல நாடுகளின் ஸ்டாக் மார்க்கெட் பொடிந்தது. எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆகும் இன்டெக்ஸ் குறைந்தது. காரணம் இந்த டாரிஃப் மட்டுமே. இந்த முறையிலான ஒரு மாற்றம் கனடாவில் வருகிறது என்றால் நான் மிக துல்லியமாக எனது அனாலிசிஸ், அதாவது கிராபிக்ஸ் பார்த்தால் சொல்ல முடியும், கனேடியன் எக்கானமியும் கனடாவும் ரிசெஷனுக்குள் போகின்றன. இல்லை என்றால் அமெரிக்கா பல கன்செஷன் கொடுக்க வேண்டி வரும். ரிசெஷன் என்ற வார்த்தை தானே பயன்படுத்தப்படுகிறது. காரணம் டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் நான்கு லட்சம், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் தோராயமாக பத்து பன்னிரண்டு லட்சம். எப்படி ஒரு நாட்டிற்கு பிடித்து நிற்க முடியும்? அதுபோல கனடாவின் ஜிடிபி என்று சொல்வது பயங்கரமாக ஷார்ப்பாக டிக்ளைன் செய்யும். குரோத் எங்கும் காண்பிக்க முடியாது.
காரணம், இந்த ஆறு மாதத்திற்கும் என்ன குரோத் காண்பிக்க முழுமையாக எக்ஸ்போர்ட் இல்லாமல் முடியும் போது பின்னர் இவர்களுக்கு இந்த கனேடியன் டாலர் அதன் டிப்ரீஷியேஷன் என்று சொல்வது நாற்பத்தாறு சதமானமாகும். நாற்பத்தாறு முதல் அறுபத்தைந்து சதமானமாகும் டிப்ரீஷி கனேடியன் டாலரின் வால்யூ பீமமாக. காரணம், இது கிரவுண்ட் ரியாலிட்டி ஆகும். இன்ஃப்ளேஷன் ஹை ஆகும். தோராயமாக அறுபத்தெட்டு சதமானம் இன்ஃப்ளேஷன் உண்டாகும். அதாவது ஒரு பொருட்கள் சாதாரண மக்களும் வாங்க முடியாத முறையில் ஆகும். ஸ்பெண்டிங் என்று சொல்வது பயங்கரமாக ஷோர்ட் செய்யப்படும். மக்கள் பணம் ஸ்பெண்ட் செய்ய மாட்டார்கள். பணம் ஸ்பெண்ட் செய்யவில்லை என்றால் எக்கானமி ஆக்டிவ் ஆகாது. இது பலவற்றை டிபெண்ட் செய்து டிபெண்ட் செய்து இது போகிறது. அதாவது எல்லா செக்டரையும் பாதிக்கும். மிக அதிகமாக ஆயில் செக்டரை பாதிக்கும். காரணம், ஆயிலை அவர்கள் இந்த சொல்வது போல் ஆயிலின் காலும் இவர்கள் இந்த சொல்வது போல் நிறையவற்றை காட்டும் போது திடீரென ஆறா கனடாவின் ஆயில் வாங்குவது, இதற்கு ஆறா சப்ஸ்டிடியூட் செய்கிறார்கள். இவையெல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்ட் ஆக நாம் சிந்திக்கும் போது புரிந்து கொள்ள வேண்டியவை. இனி அடுத்தது எடுகேஷனின் விஷயம் சொல்லலாம். அதாவது இங்கிருந்து அங்கு படிக்க சென்றவர்கள், அங்கு படிக்கும் மாணவர்கள், இங்கிருந்து அங்கு படிக்க சென்றவர்களுக்கு இந்த ட்ரைனிங் மற்றும் புரோகிராம் உண்டாகாது. ஒரு வருடம் கழிந்த பிறகே வெளியே சென்று வேலை செய்ய வேண்டும். அந்த வேலை முழுமையாக இல்லாமல் ஆகிவிடும். காரணம், மற்றவர்களுக்கு வேலை இல்லை. அவர்கள் என்ன வேலை செய்வார்கள்? இவர்களுக்கு வேலை இல்லாமல் ஆகிவிடும். அதுபோல இன்ஸ்டிடியூஷன்களுக்கு கொடுக்கும் அங்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும் ஃபண்டிங் உள்ளது. அது முழுவதும் எடுத்து கைவிடப்படும். அதாவது அங்கு இன்ஸ்டிடியூஷன்களும் கனடாவிலும் எடுகேஷன் படிக்க செல்லும் மாணவர்களுக்கு, வெளியே இருந்து வருவோருக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட ஹியூஜாக ஃபீஸ் கொடுக்க வேண்டி வரும்.